18ஆம் நூற்றாண்டுல பாஸ்கர ராயர் அப்படிங்கிற ஒருவர் இருந்தார். யார் இந்த பாஸ்கர ராயர் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இன்னைக்கு நாம எல்லாரும் சொல்றோம் இல்லையா லலிதா சகஸ்ரநாமம். இந்த லலிதா சகஸ்ரநாமம் இத்தனை பேரு பெற்றதாக இருக்கிறது, பலரது குறைகளை தீர்த்து வைக்கின்றது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த கலியுகத்துல நம்முடைய கஷ்டங்களை தீர்க்க வல்லது இறைவனது இறைவியினுடைய திருநாமங்கள் மட்டும்தான். நம்ம வேற எதுவுமே செய்ய வேண்டாம், தவம் இருக்க வேண்டாம், யாகங்கள் செய்ய வேண்டாம், ஹோமங்கள் செய்ய வேண்டாம், பல நாள் பட்னி கிடக்கணுங்கிறது கிடையாது, ஒத்தக்கால நின்று தவம் இருக்கணும், 1000 வருடங்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. திருநாமத்தை சொன்னால் மட்டும் போதுமானது. அப்படி 1000 திருநாமங்களை உள்ளடக்கியதுதான் சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு ஒருவர் பாஷ்யம் எழுதுறார். பாஷ்யம்னா என்ன? விளக்க உரை. விளக்க உரை எழுதுறார். இதை தேவியே எழுதுவதற்காக பணிக்கிறாள். எப்படி? ஆதிசங்கரர் ஒரு தடவை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதணும் அப்படின்னு உட்காரும் பொழுது தேவி வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒரு குட்டி பெண் வடிவில் வந்து எடுத்து கொடுக்குறா. கொடுத்துட்டு, நீ எழுத வேண்டாம்ப்பா லலிதா சகஸ்ரநாமத்துக்கு, லலிதா சகஸ்ரநாமத்தை எழுதுவதற்கு ஒருவர் வருகிறார் அப்படின்னு சொல்லால் தேவி. அந்த உரை எழுத வந்தவர் தான் இந்த பாஸ்கர ராயர். இந்த பாஸ்கர ராயர் ஆந்திர பிரதேசத்துல பிறந்தவர். பாகா அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தவர். அவர் பிறக்கும் போதே சரஸ்வதி கடாட்சத்தோட பிறந்தாராம். அதனால அவருக்கு இளவயதிலேயே எல்லா சாஸ்திரங்களும் எல்லா அறிவும் கிடைத்தது. தர்க்க சாஸ்திரம் குறிப்பா கிடைச்சுதாம் அவருக்கு. நல்ல கற்று பண்டிதராக இருந்தார். இந்த பாஸ்கர் ராயருக்கு திருமணமும் ஆயிற்று. ஆனந்தி அம்மையார் அப்படிங்கிறவங்க மனைவி. அப்பொழுது அவருடைய ஒரு பெருமையை ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி சொல்லணும் அப்படின்னாக்க, இவர் தன்னுடைய இல்லத்துக்கு அருகில கிருஷ்ணா நதி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த கிருஷ்ணா நதி ஓடிக்கொண்டிருக்கு. இவர் என்ன பண்ணுவாராம், அந்த கிருஷ்ணா நதியில போய் நதி தீரத்துல தானேங்க நம்முடைய கடன்களை செய்ய வேண்டும், நீர்க்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன்களை செய்ய வேண்டும். அந்த கடன்களை செய்வதற்காக அவர் போவாராம். போகும்போது இந்த வெயில் காலத்துல பாருங்க, நமக்கு சூடு தாங்காது இல்லைங்களா, பாதத்துல எல்லாம் கொப்பளம் கொப்பளமா வரும். அதே மாதிரி அவர் காலும் பொத்து போய் கொப்பளம் வந்துடுச்சாம். இந்த பேர்ல இருந்தே நீங்க தெரிஞ்சிருக்கலாம், பாஸ்கர ராயர் அப்படிங்கிறவர் சூரிய பகவானது அனுகிரகத்தினால பிறந்தவர். அப்போ சூரிய பகவானுக்கு ரொம்ப அணுக்கமானவர் அப்படிங்கும் பொழுது சூரிய பகவானுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துதான். ஐயோ, என்னுடைய அனுகிரகத்தினால பிறந்த குழந்தை அவன், அவன் கால்கள் பொத்து போகுதே அப்படின்னு உடனே கிருஷ்ணா நதியை பார்த்து ஆணையிட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க, நமக்கெல்லாம் நம்மளாம் எந்த நிலைமையில இருக்கோம், அவர் எந்த நிலையில இருந்திருக்காரு பாருங்க. கிருஷ்ணா நதியை பார்த்து ஆணையிட்டாராம், நீ அவரது இல்லத்திற்கு அடியில் பாய வேண்டும், இல்லத்திற்கு அருகே பாய வேண்டும், அவன் இவ்வளவு தூரம் நடந்து வருதல் என்பது கூடாது அப்படின்னு அந்த சூரிய பகவானின் கட்டளைக்கு இணங்க கிருஷ்ணா நதி அவரது இல்லம் நோக்கி பாய்ந்ததாம். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர். இவர் சாக்த பக்தராக, அதாவது அம்பாள் பக்தராக இருந்து வருகின்றார். இவரது பெருமைகள் நாடெங்கும் பரவ ஆரம்பிக்குது. இவர் ஒவ்வொரு ஊராக திருத்தலங்களாக சென்று தேவியை தரிசனம் பண்ணி கொண்டே வரார். அப்படி வரும்பொழுது தஞ்சாவூரை ஆண்ட மன்னர், அன்ற காலத்திலெல்லாம் மன்னர்கள் என்பவர்கள் சமயத்தை ஆதரிப்பவர்களாக இருப்பார்கள். சமயத்தை சான்றோர்களை, மதத்தை, நம்முடைய தெய்வ அனுகிரகம் அனைவருக்கும் சேர வேண்டும் என்பதற்காக பக்தியை ஆதரிப்பவர்களாக இருந்தார்கள், பக்தியை பரப்புபவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்த தஞ்சையை ஆண்ட மன்னர் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, இவர் எப்படியாவது இந்த காவிரி நதிக்கரை பக்கம் வரணும், வந்தா நம்ம மக்களும் செழிப்படைவார்களே அப்படின்னு அவரை அழைத்தாராம். இவருக்கும் பார்த்திருக்கார், இவருக்கு தர்க்க சாஸ்திரம் சொல்லி கொடுத்த ஒருத்தர் அந்த காவிரி நதிக்கரையோரம் இருக்கார் அப்படிங்கிறதுனால இவரும் என்ன செய்தாராம், வரத்துக்கு ஒத்துண்டாராம். அப்படி நம்ம கும்பகோணம் சுவாமிமலை இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்துல ஒரு பகுதியை அவருக்காக கொடுத்தாங்க. அந்த இடத்திற்கு பேரு பாஸ்கர ராயபுரம்னு இன்னைக்கும் இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். இது நடந்தது 18ஆம் நூற்றாண்டுல. அவர் வந்தார், அவருக்குன்னு அந்த பகுதியை கொடுத்தாங்க. அவர் அங்கு இருந்தபடியே தன்னுடைய புலமையை காண்பிக்க ஆரம்பித்தார். கோவில்கள்ல பல சீர்திருத்தங்களை ஆதிசங்கரர் போலவே கொண்டு வந்தாராம். அப்படி கொண்டு வந்து இருக்கும் பொழுது வழக்கம் போல அந்த ஊர்லேயும் சிலருக்கு அவருடைய நடவடிக்கைகளின் மீது பொறாமை வந்தது. வரணும் இல்லைங்களா, வரலன்னா என்ன மனித தன்மை. அவர் மேல பொறாமை வந்ததாம். எங்கிருந்தோ வந்தாரு, ராஜா பெருசா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாரு, நம்மெல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், நம்மெல்லாம் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு குழுவாக இருக்கக்கூடிய பட்டர்கள்லாம் சேர்ந்து இவருக்கு எதிராக நாம் சதி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டார்களாம். அதுல நாராயண பட்டருங்கிறவர் தான் முன்னாடி இருக்கார். இந்த சமயத்துல 1728வது வருடம் லலிதா சகஸ்ரநாமத்திற்கான விளக்க உரையை எழுதி, அதாவது லலிதா சகஸ்ரநாமத்திற்கான பாஷ்யத்தை எழுதி நிறைவு செய்கின்றார் பாஸ்கர் ராயர். இது ரொம்ப மிகப்பெரிய, அந்த காலத்துல அது ஒரு பெரிய சாதனை, தேவியாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ இந்த நாராயண பட்டர் அப்படிங்கிறவர் தலைமையில ஒரு குழு உருவாகிறாங்க. எதிர்க்கணும்னா உடனே ஒரு அணி உருவாவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு குழுவா ஒரு அணியா உருவாகிறாங்க. உருவானவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அவரை தர்க்கத்துக்கு அழைக்கிறாங்களாம். எங்க கூட போட்டி போடுங்க, வாங்க ரெண்டு பேரும் பேசுவோம், வாதிடுவோம், வாதத்தில் நீங்கள் ஜெயித்தால் பிறகு பார்க்கலாம், நீங்கள் தோற்றுவிட்டால் இந்த ஊரை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லி எதிராக சேர்ந்து ஒரு குழுவாக அமைந்து அவரை வாதத்துக்கு அழைக்கிறாங்க. இப்போ இதை பார்க்கிறார் குங்குமானந்தர்.
யார் இந்த குங்குமானந்தர் அப்படின்னாக்க, அவரும் மிகச்சிறந்த அம்பாள் பக்தர், சாக்த பக்தர். அவருடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, திருநீர் இருக்கு இல்லையா, விபூதியை பூசிக்கொண்டு போய் தியானத்தில் அமர்வாராம். அமர்ந்த உடனே அம்பிகையை நினைத்து தியானத்தில் அமர்வாராம். என்ன ஆச்சரியம் பாருங்க, அவருடைய உடம்புக்குள்ளேயே அம்பிகை வந்துடுவாளாம். வந்த உடனே அந்த திருநீரு குங்குமமா மாறிடுமாங்க. பொட்டு வந்து குங்கும பொட்டாக மாறிடுமா. அப்படிப்பட்டவராம் அந்த குங்குமானந்தர். அவருக்குள்ளும் அம்பிகை கண் சிமிட்டுபவளாக இருப்பாளாம். அவளே வந்து இவர் இந்த அற்புதமான தன்னுடைய குழந்தை வாதிடக்கூடியதை பார்க்கணும்னு எல்லா தாயும் நினைப்பா இல்லையா, அதனால அவருடைய வடிவத்துல, அந்த குங்குமானந்தருடைய வடிவத்துல தேவி அங்கு வந்ததாக பெரியோர்கள் சொல்கின்றனர். இப்போ இந்த வாதம் நிகழ்கிறது. ஒரு பக்கம் நாராயண பட்டர் அவருடைய குழு, குங்குமானந்தர் இருக்கார், இந்த பக்கம் பாஸ்கரராயர் இருக்கார். இப்போ வம்பு இழுப்பதற்காக வாதத்திற்காக வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்ப குங்குமானந்தர் முதல்ல ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். முதல்ல சொல்லி பார்ப்போம், என்னதான் இருந்தாலும் நம்ம மக்கள் தானே கேட்பாங்க சொன்னா அப்படின்னு சொல்லி பார்ப்போன்னு சொல்லி பார்க்குறார். எப்பா நீங்க எதிர்த்து நிற்கக்கூடியவர் சாதாரண ஆள் கிடையாது, அம்பிகையினுடைய அருள் பெற்றவர். அவர் லலிதா சகஸ்ரநாமத்துக்கே பாஷ்யம் எழுதியிருக்கார். எந்த இடத்துல மோதுறோங்கிறது ரொம்ப அவசியம்ப்பா, பார்த்து மோதுங்க, அவசியம் இல்லை, இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறார். கேட்கலையே, இவங்கெல்லாம் தான் ஊறி போயிருக்காங்களே, எங்க கேட்க போறாங்க, யாருமே கேட்கல. அதெல்லாம் முடியாது, நாங்க அவர்கிட்ட வாதாடுறதுக்குன்னு வந்திருக்கோம், அவர் ஜெயிக்கிறாரா தோக்குறாரா பார்ப்போம், நீங்க சும்மா எங்களை மிரட்டி பார்க்காதீங்கன்றாங்க. ஆனா அதுல ஒருத்தருக்கு இவர் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. உடனே கிட்ட வர்றார். கிட்ட வந்து, ஐயா நீங்க சொல்றது உண்மையா, அவங்கெல்லாம் வாதம் பண்றாங்க, அவர்கிட்ட அம்பிகை இருக்காளா அப்படின்னு கேட்கிறாராம். உடனே இவர் குங்குமானந்தர் சொல்றார், அதுல என்னையா சந்தேகம் உமக்கு, அவருடைய தோள்லயே அம்பாள் அமர்ந்திருக்கா தெரியுமா, தோல்ல அம்பாளை வச்சுட்டு தான் அவர் நீங்க கேட்குற கேள்விகளாம் பதில் கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றார். உடனே அவருக்கு ஆச்சரியம், அப்படியா அப்படின்னா அந்த அம்பாளை நான் தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாராம். இப்போ குங்குமானந்தர் உள்ள இருக்கக்கூடிய அம்பாள் மனசு இறகுறாளாம். இறங்கி போய் நேர போறார் பாஸ்கர் ராயர்கிட்ட. அவர் வாதம் பண்ணதான் வந்திருக்கார், எதிர்த்து பேசதான் வந்திருக்கார், வாக்குவாதம் பண்ணதான் வந்திருக்கார். ஆனா அம்பாளை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறார், கொஞ்சம் அவளுக்காக இறக்கப்படலாமே அப்படின்னு அவருக்காக பரிந்து பேசுகிறாராம் குங்குமானந்தர் பாஸ்கர ராயர்கிட்ட. பாஸ்கர ராயர் சொல்றாராம், அதனால் என்ன ஆகட்டும் அப்படின்னு அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணின நீர் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு வந்து அந்த பார்க்க வேண்டும்னு சொன்னார் இல்லையா, அவருடைய கண்கள்ல தெளிக்கிறார். தெளிச்ச உடனே என்ன ஆச்சரியம், அவர் கண்களை அப்படியே தேய்ச்சுண்டு பார்க்கிறார். வாதம் தொடர்கிறது. அங்கு பாஸ்கரராயர் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய தோள்களில் அம்பிகையை காண்கின்றார்.
அப்படியே ஆச்சரியம், அப்படியே கைகாலெல்லாம் வில விளங்குது. அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கறாங்க, இப்படி கூட நடக்குமா அப்படின்னு எல்லாரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. அவர்களது கண்களுக்கும் தேவி புலப்பட ஆரம்பிக்கிறாளாம். அப்போ உடனே இவங்க சொல்றாங்க, இது ஏதோ சித்து வேலை, இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம், இது ஏதோ சும்மா அவங்க ஏதோ பண்றாங்க, இவன் ஏதோ பண்றாயா, அதெல்லாம் நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு உடனே இவங்கெல்லாம் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. குங்குமானந்தர் நினைக்கிறாரு, அப்பா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாப்பா, உனக்கெல்லாம் நீ எவ்வளோ தடவைப்பா சொல்றது, படு பட்டாத நீ எல்லாம் திருந்துவ அப்படின்னு நினைக்கிறாராம். உடனே இந்த வாதம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிட்டார், பரவாயில்ல தானே, ஓகேயா, இதோட முடிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்கிறார்களாம், எங்களுக்கு தெரிந்ததையும் புரிந்ததையும் தானே சொல்கிறார்கள், எங்களுக்கு தெரியாத ஒன்றை அவர் சொல்லி காட்டட்டுமே, பிறகு நம்புகிறோம் அவர் வாதத்தில் சிறந்தவர்தான் என்று, அம்பிகையின் அருள் பெற்றவர்தான் என்று அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்களாம். விதி அவளை பேச வைக்கிறது. அப்போ குங்குமானந்தரே சொல்கிறார், லலிதா சகஸ்ரநாமத்துல மகா சது ஷஷ்டி கோட்டி யோகினி கணசேவிதா அப்படிங்கிற வரி வருது. மகா சதுஷ்டி கோட்டி யோகினி அப்படின்னாக்க 64 கோடி யோகினிகளால தினமும் சேவை செய்யப்படுபவள் அம்பிகை அப்படிங்கிற அர்த்தம். அதனால அவளுக்கு அப்படி ஒரு திருநாமம். 64 கோடி, ஒரு கோடிக்கு எத்தனை சைஃபர்னு அவசரத்தில் எழுத சொன்னால் தப்பு பண்ணுவோம் இல்லைங்களா? எத்தனை பூஜ்ஜியம் ஒரு கோடிக்கு அப்படின்னாக்க கொஞ்சம் இருங்க, ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க, கொஞ்சம் யோசிச்சுட்டு எழுதணுங்க அப்படின்னு பேப்பர் எங்க பெண் எங்கன்னு அதை தேடுற கேப்பில் எத்தனை சைஃபர் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துப்போம், 5ஆ 6ஆ 7ஆ அப்படின்னு. 64 கோடி யோகினிகள். யோகினி அப்படிங்கிறது தேவியினுடைய பரிவார தேவதைகள், தேவியினுடைய சுற்றி இருக்கக்கூடிய அந்த தேவதைகளுக்கு பேரு யோகினிகள்னு பேரு. அவர்கள்லாம் மேருவில் இருக்கக்கூடிய மேருமலையில வாசம் செய்பவர்கள். இந்த சதுஷ்டி கோட்டி தேவிகளை பற்றி சொன்னால் உங்களுக்கு போதுமா அப்படின்னு எடுத்து கொடுக்கிறார் குங்குமானந்தர். அப்போ இவர்கள்லாம் அப்படியா, மகா சதுஷ்டி கோட்டி யோகினிகளை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார்கள். ஏன் சொல்ல முடியாது? பாஸ்கர ராயர் சொல்லுவார், பாக்குறீங்களா அப்படிங்கிறாராம். பாஸ்கர ராயர் அப்படியே கையை கட்டிண்டு உட்கார்றார். உள்ள இருக்கிறது யாரு? அம்பாலாச்சே, பேச வைக்க மாட்டாளா? சொல்ல ஆரம்பிக்கிறாராம். 1 2 அல்ல, 64 கோடி யோகினிகளது பெயர், நட்சத்திரம், ஸ்வரூபங்கள், குணங்கள் அத்தனையும் வரிசையாக ஒன் பை ஒன்னா புட்டு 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 வைக்கிறார். அப்படியே கேட்டவர்கள் அத்தனை பேரும் வாயடைத்து நிற்கிறார்கள். இது எப்படி நடக்கும்?
இது சாதாரண மனிதருக்கு நிகழக்கூடியதா? சாதாரண விஷயம்னா சொல்லலாம். 64 கோடி யோகினிகளை யார் பார்த்திருப்பார்கள்? 1 கோடி சொல்ல முடியுமா? 1 லட்சம் சொல்ல முடியுமா? 10,000 சொல்ல முடியுமா? 1000 தேவிகளை பற்றி சொல்வதற்கு நமக்கு ஞானம் இருக்கிறதா? அறிவிருக்கிறதா? 64 கோடி யோகினிகளை பற்றி ஒருவர் சொல்ல வேண்டும் என்றால் அவர் சாக்ஷாத் அம்பாளினுடைய சொரூபமாகத்தானே இருக்க வேண்டும். ஆம், அம்பிகையை எவர் ஒருவர் வழிபாடு செய்கின்றாரோ பரிபூரணமாக சரணாகதி செய்து கொண்டு அவளிடத்தில் தன்னை ஒப்படைத்து விட்டு அவளே நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்குள்ளேயே தேவி வந்து இறங்கி அவர்கள் தன்னை போல ஆக்கி விடுகிறாள். அப்படி ஒருவர்தான் இந்த பாஸ்கரராயர். இந்த பாஸ்கரராயரது தோள்ல அம்பிகையே வந்து அமர்ந்தாள், அவரது உருவத்திலேயே அம்பிகை கலந்து இருந்தாள் அப்படிங்கிறது வரலாறு. அப்பேற்பட்ட பாஸ்கரராயர் வாழ்ந்தது 18ஆம் நூற்றாண்டு.